திருச்சி மாநகரில் நடைபெறக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய ஊடகவியலர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஒளிப்பதிவு கலைஞர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். எங்களுடைய காலை நேர நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையை அமல்படுத்துவோம் என்று நேற்றைய தினம் ஒன்றிய அமைச்சரவை முடிவு செய்திருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் ஏற்கத்தக்கதாக இல்லை. ஏனெனில் இந்தியாவுடைய ஜனநாயக அமைப்பை மாற்றி அமைக்கும் நோக்கோடு ஒன்றிய அரசு முடிவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களில் ஒன்றாகத்தான் இதை பார்க்கின்றோம். இந்தியாவை அதிபர் பாணி ஆட்சி முறையை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு முன்முயற்சியாகவும் இதை நாங்கள் கருதுகின்றோம். இப்போது இந்த முடிவை எடுப்பவர்கள் அடுத்ததாக இந்தியாவுடைய பன்மைத்தன்மையை, கூட்டாட்சி தன்மையை சீர்குலைக்கும் வகையில் மாநில அரசுகளுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய அனைத்து முடிவுகளையும் எடுப்பார்கள் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இதனை இவர்கள் அமல்படுத்திய பிறகு அடுத்ததாக மாநில சட்டமன்றங்களுடைய உரிமைகளின் மீது கை வைக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதாவது தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில சட்டமன்றங்களை எல்லாம் அதனுடைய அதிகாரத்தை குறைத்து ஒரு மாநகராட்சி லெவலுக்கு அவற்றை தரம் இறக்கக்கூடிய வேலைகளை செய்வார்கள். மாநில முதலமைச்சருடைய அதிகாரத்தை ஒரு மாநகராட்சி மேயருக்கான அதிகாரமாக குறைப்பார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அதிகாரத்தை எல்லாம் ஒரு மாநகராட்சி உறுப்பினர்களுடைய அதிகாரத்துக்கு தரம் இறக்குவார்கள் என்ற அச்ச நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய மாற்று கருத்துக்களை தெரிவித்த நேரத்திலும் தாங்கள் அமைத்த குழுவின் பரிந்துரையின்படியில் இம்முடிவை செயல்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். கூட்டாட்சி தத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் பாதிக்கக்கூடிய எந்த முன்வரவையும் ஒன்றிய அரசு எடுக்கக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்திய இலங்கை கடல் பரப்புக்கு இடையே தொடர்ச்சியாக நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையாலும் மறுபுறம் இலங்கையின் கடல் கொள்ளையர்களாலும் அடுத்தடுத்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உயிரிழப்புகள் ஒருபுறம், மீனவர்களுடைய படகுகளை சேதப்படுத்துவது ஒருபுறம், மீன்பிடி உபகரணங்கள் சாதனங்களை கைப்பற்றிச் செல்வது ஒருபுறம் என்று நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் மிகப்பெரிய துன்பத்துக்கும் இழிவுக்கும் ஆளாகி வருகிறார்கள். இதனால் மீன்பிடி தொழிலே அப்பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மீனவர்களும் மீன்பிடி தொழிலும் மட்டும் பாதிக்கவில்லை, உள்நாட்டு மீன் வர்த்தகம் பாதிக்கப்படுகிறது. இங்கு பிடிக்கக்கூடிய மீன்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து அந்நிய வருவாயை நாம் ஈட்டுகிறோம் அல்லவா, அதற்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இப்படி நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் ஒரு பாதிப்பாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒன்றிய அரசு இனியும் இந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டக்கூடாது. தம்பி எடுத்துருங்கம்மா. மிக முக்கியமாக இலங்கையுடைய கடற்படை கைது செய்த நம்முடைய மீனவர்களை நீதிமன்றத்திலே இலங்கையிலே ஆஜர்படுத்தும் போது அவர்கள் அபராதம் விதித்திருக்கிறார்கள். அது அந்த நாட்டுடைய சட்டம் என்ற அடிப்படையில் நாம் அவற்றை குறை கூறவில்லை. ஆனால் கைது செய்யப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்களை மொட்டையடித்து அனுப்பக்கூடிய அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தது யார்? இது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல். இதனை ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. நம்முடைய மீனவர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய நாட்டு குடிமக்களை அவமானப்படுத்துவதாக இது அர்த்தம். இப்படி ஒரு அநீதி குஜராத் மீனவர்களுக்கு நடந்திருந்தால் ஒன்றிய அரசு பொறுத்திருக்குமா? மராட்டிய மீனவர்களுக்கு நடந்திருந்தால் மகாராஷ்டிரா பொறுத்திருக்குமா? ஒன்றிய அரசு பொறுத்திருக்குமா? மேற்கு வங்க மீனவர்களுக்கு, ஒரிசா மீனவர்களுக்கு இப்படி நடந்திருந்தால் அந்த மாநில மக்கள் பொறுப்பார்களா? அரசு பொறுக்குமா? ஒன்றிய அரசு பொறுக்குமா? தமிழ்நாட்டு மீனவர்களின் அனாதைகளா? மொட்டையடித்து அனுப்பக்கூடிய அளவிற்கு அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? இது ஒரு சர்வதேச விதிமீறலாக இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுடைய கோரிக்கை, நம்முடைய கண்டனத்தை வலிமையாக இலங்கைக்கு தெரிவிக்க வேண்டும். எப்படி என்றால், டெல்லியில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரை நேரில் வரவழைத்து நமது கண்டனத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா நீ கேளு.
சார், திருமாவளவன் நடக்கிற இந்த மது ஒழிப்பு மாநாடு இது அரசியலா இல்லாட்டி சமூகத்துக்கு ஏற்றதா உங்க கருத்து?
அதாவது மனிதநேய ஜனநாயக கட்சி தொடங்கப்பட்ட இந்த 9 ஆண்டு காலத்தில் அதிகமான தொடர் பரப்புரையை மதுவுக்கு எதிராகத்தான் நாங்கள் நடத்தி வந்திருக்கின்றோம். 17 நாட்கள் தொடர் பரப்புரையெல்லாம் நாங்கள் கடந்த காலத்தில் நடத்தியிருக்கின்றோம். மது ஒழிப்பை பொறுத்தவரை மது ஒழிப்பு என்பது எங்களுக்கு அரசியல் அல்ல, சமூகவியல். மது ஒழிப்பு என்பது மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு அரசியல் அல்ல, சமூகவியல். இந்த விவகாரத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சி தனித்து நின்றுதான் பரப்புரைகளை நடத்தும். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் உள்ளிட்ட மதங்களை சார்ந்த ஆன்மீக தலைவர்களையும் தொண்டு அமைப்புகளை சேர்ந்தவர்களையும் அழைத்துதான் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நாம் நடத்தி வந்திருக்கின்றோம், இனியும் நடத்துவோம். அதேபோல் இப்படிப்பட்டவர்கள் அழைக்கக்கூடிய மது ஒழிப்பு பரப்புரையில் மட்டும்தான் பங்கேற்பது என்று ஏற்கனவே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இது எங்களுடைய உயிர் துடிப்பு மிக்க சமூகவியல் கொள்கை என்ற அடிப்படையில் எங்களுடைய பயணங்கள் இதை சார்ந்தே தொடர்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மது ஒழிப்புக்கு குரல் கொடுப்பது வரவேற்கத்தக்கது. அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், நீங்கள் கேட்ட கேள்வி என்ற அடிப்படையில் மது ஒழிப்பு அரசியலா சமூகவியலா என்று சொன்னார்கள். நாங்கள் இது அரசியலாக தேர்தல் கணக்காகலாம் பார்க்க மாட்டோம். இது எங்களுடைய உயிர் துடிப்பு மிக்க சமூகவியல் கொள்கை. சமரசம் இல்லாமல் நாங்கள் இந்த விஷயத்தில் தனித்து நின்று களமாடுவோம். ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மதங்களைச் சேர்ந்த ஆன்மீக தலைவர்களையும் இது சார்ந்து செயல்படக்கூடிய தொண்டு அமைப்புகளையும் இணைத்து அவர்களுடன் நாங்கள் ஏற்கனவே பயணித்திருக்கின்றோம். அதே வகையில் தான் செயல்படுவோம்.
இப்ப மது ஒழிப்பு வந்து அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு திமுக அந்த மாநாட்டுல பங்கேற்போம் அப்படின்னு சொல்றது எப்படி?
மது ஒழிப்பு விவகாரத்தில் நாங்கள் முதல்வரை சந்தித்த போது பூரண மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்துங்கள் என்று வலியுறுத்தியிருக்கின்றோம். ஏன்னா பூரண மதுவிலக்கை உடனே அமல்படுத்தினா அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. அதனால தான் படிப்படியாக அமல்படுத்துங்கன்னு சொல்லி நாங்கள் முதலமைச்சரை நாங்கள் சந்திக்கும் போது வலியுறுத்தியிருக்கின்றோம். இந்த விவகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் இதுக்கு ஆதரவளித்திருப்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பெரும்பாலான அரசியல் கட்சிகள், மக்கள் இயக்கங்கள் இந்த மனநிலையில் இருப்பதை புரிந்து கொண்டு படிப்படியாக ஒரு ஓராண்டு காலத்துக்குள், அடுத்த வாரமே கொடுங்கன்னு நம்ம சொல்லலை, படிப்படியாக ஓராண்டு காலத்திற்குள் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்டுக்கு 500 கடை குறைக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இது 3 வருஷம் ஆயிடுச்சு. இதுவரையிலும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லையே. இது நீங்கள் எப்படி நம்புறீங்க?
ஆமாம், இந்த நடவடிக்கை எடுக்காதது உண்மையிலே எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏற்கனவே அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஆண்டுக்கு 500 கடைகள் என்ற அடிப்படையில் குறைக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்னும் தாமதிக்காமல் ஓராண்டு காலத்திற்குள் பூர்ண மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை மீண்டும் நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். அடுத்து நாங்கள் முதல்வரை சந்திக்கும் போதும் தொடர்ச்சியாக ஏற்கனவே சொன்னது போல் இம்முறையும் நாங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம். அதே நேரம் களத்தில் தொடர்ந்து எங்களுடைய பரப்புரைகள் இருக்கும்.
நெடுஞ்சாலை பகுதியில் வந்து டாஸ்மாக் நிறுவக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கோர்ட்டு உத்தரவு இருக்கு. ஆனால் மணமகிழ் மன்றங்கள் பேரில் வந்து மதுபான கடைகள் வந்து 11 மணிக்கு, காலை 11 மணிக்கு இரவு 11 மணிக்கு செயல்படுத்துறதுக்காக செயல்பட்டு தொடங்கிட்டு இருக்காங்க.
எந்த வடிவத்தில் வந்தாலும் சரிதான், டாஸ்மார்க்குடைய செயல்பாடுகள் அது மணமகிழ் மன்றமோ அல்லது வேறு எந்த பெயரில் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அது தேசிய நெடுஞ்சாலைன்னு இல்லை, அது வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும், அதற்கு பக்கத்தில் இருந்தாலும், கல்வி நிலையங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலும், மக்கள் கூடிய இடத்தில் இருந்தாலும் அவை எல்லாவற்றையுமே எதிர்க்கின்றோம். பெயர்களை மாற்றுவது இங்கு முக்கியமல்ல, தீமைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மக்களை பாதிக்கக்கூடிய நடவடிக்கைகள் முற்றிலுமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். இதில் பேர்களை மாற்றுறதுனால அதை மட்டுமே எதுக்குங்கிற அடிப்படையில் நாங்கள் சரி சொல்ல, டாஸ்மார்க் கடைகளை மூட வேண்டும், டாஸ்மார்க் கடைகளை மூட வேண்டும். அது எந்த வடிவத்தில் செயல்படுத்தப்பட்டாலும் அது நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
துணை முதலமைச்சராக உதயநிதி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படாலும் பதவி அறிவிக்கப்படலாம்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, முதல் தடவை எம்எல்ஏ அவர், முதல் தடவை அமைச்சராக இருக்காரு. இந்த உடனே இந்த ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துக்குள்ளேயே அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த முன் பதவிகளையும் வகிக்காத ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இந்திரா காந்தி அம்மையார் இறந்த பிறகு பிரதமர் பதவியை காங்கிரஸ் கட்சி வழங்கவில்லையா? ஒரு கட்சிக்கு அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சிக்கு யார் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், யார் துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படும் என்ற உரிமை அந்த கட்சிக்கு தான் இருக்கிறது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை ஒரு முடிவெடுத்து துணை முதல்வரை பரிந்துரைத்தால் அதை யாரும் விமர்சிக்க முடியாது. அது அந்த கட்சியுடைய உள் விவகாரம். அடுத்ததாக திரு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் சமீப காலமாகவே அவருடைய செயல்பாடுகள் பாராட்டத்தக்க வகையில் தானே இருக்குது. இப்போ முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாட்டில் அந்த கார் ரேஸ் போட்டியை நடத்தினார். சுற்றுலா வளர்ச்சியை முன்னிறுத்தி நடத்தப்பட்ட ஒரு விஷயம். அதன் மூலமாக ஒரு விளம்பரம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறது, ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட தன்னுடைய துறையும் அவர் வெற்றிகரமாக செயல்படுத்தி தான் கொண்டிருக்கிறார். அதனால் ஒரு இளைஞர் என்ற அடிப்படையில் அந்த கட்சியை முடிவு செய்தால் அதை யாரும் குறை கூற முடியாது. என்னை பொறுத்தவரை அந்த தகுதி அவருக்கு இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அப்படி ஒரு முடிவை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்குமேயானால் நாங்கள் அதை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
விஜய் வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தது வந்து பேச பொருளா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் பெரியார் சிலைக்கு என்ன மாலை அணிவிக்கக்கூடாதா என்ன? தமிழ்நாட்டில் இன்றைக்கி நம்மை போன்ற விவசாய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், கூலி தொழிலாளர் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், பின்தங்கிய சமூகங்களைச் சேர்ந்தவர்கள்லாம் இன்றைக்கி கம்பீரமாக வேஷ்டி சட்டைகளோடு அரசியல் தலைவர்களாக உலா வருகிறோம். அறிவுஜீவிகளாக, பல்துறை வித்தகர்களாக, அரசு ஊழியர்களாகலாம் வரணும்னு சொன்னோம்னா தந்தை பெரியார் ஏற்படுத்திய ஒரு விழிப்புணர்வு தான் அது காரணம். பெரியாருடைய கடவுள் மறுப்பில் வேண்டாம் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. ஏன்னா எல்லாரும் எல்லா கருத்தையும் 100% ஒத்து போயிட முடியாதுல்ல. இதுதானே உலகம், அதான ஜனநாயகம் கூட. அப்போது ஒத்துப்போகக்கூடிய அறுதி பெரும்பான்மையான கருத்துக்கள் பெரியாரிடம் இருக்கிறது. இன்னொன்று, சகோதரர் நடிகர் விஜய் அவர்கள் அந்த பெரியார் சமாதிக்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கார். உண்மையை நான் பாராட்டுறேன். ஏன்னா பெரியாரை புறக்கணித்து விட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. பெரியார் சிலையை உடைப்பவர்கள் பெரியாருடைய கொள்கைகளை சேதப்படுத்துவதாக அர்த்தம். அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியிலே பெரியாரை புறக்கணித்து விட்டு அரசியல் செய்ய முடியாத என்ற யதார்த்தத்தை சகோதரர் விஜய் அவர்கள் புரிந்து கொண்டதற்காக நான் பாராட்டுகின்றேன். பெரியாரியல் என்பது தமிழ்நாட்டுடைய அரசியலில் இரண்டரை கலந்தது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்று தான் நான் இதன் வாயிலாக புரிந்து கொள்கிறேன்.
தமிழக வக்ஃபு வாரிய தலைவர் ராஜினாமா சமீபத்தில் இதாச்சு. பல்வேறு கட்டத்தில் எதிர்ப்புலாம் இருந்துச்சு, பதவி விலகணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் திடீர்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. எப்படி?
அதாவது என்ன தவறு நடந்தது என்பது இதுவரை வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் நிறைய தவறு நடந்திருப்பதாக வந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவர் ராஜினாமா பெற வைத்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அரசு இது குறித்து முழுமையான ஒரு விசாரணை நடத்தி எந்த தவறு நடந்திருந்தாலும் அவற்றை சீர் செய்ய வேண்டும். அடுத்து வக்பு சம்பந்தமாக எங்களுடைய ஒரு கருத்தை இந்த நேரத்தில் திருச்சி பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வக்பு வாரியத்துக்கு வந்து அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுப்பதை விட முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற IAS IPS அதிகாரிகள், ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள் என்ற நிலையில் நிறைய பேர் சமூக அக்கறையோடும் துணிச்சலும் நேர்மையும் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை கண்டறிந்து அந்த பதவியை இந்த அரசு கொடுக்குமேயானால் அது இன்னும் சிறப்பாக வழிநடத்தப்படும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
நவாஸ் கனி சிறப்பாக செயல்பட மாட்டார்னு நினைக்கிறீங்க?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் அப்படி சொல்ல, அரசியல் கட்சிகள் பொதுவாக அரசியல் கட்சி, நாங்களும் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம். நான் எங்களை கேட்குறோமா? நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு சில தர்ம சங்கடங்கள் உண்டு, சில குறுக்கீடுகளுக்கு சமரசம் செய்யக்கூடிய நிலை வரும். இது இறை சொத்துக்கள். அதாவது வக்பு வாரியமும் இந்து அறநிலையத்துறையும் இறை நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் கொடுக்கக்கூடிய சொத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. அது நேர்மையாக அரசியல் குறுக்கீடுகளின்றி ஊழலின்றி செயல்பட வேண்டும் என்று எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். அது என்னுடைய தனிப்பட்ட சொத்து என்பது வேறு. வக்பு வாரியம், இந்து அறநிலையத்துறை என்பதெல்லாம் ஆண்டவனின் மீது நம்பிக்கை வைத்து தரக்கூடிய சொத்துக்கள். அதில் ஒரு பழுது ஏற்படக்கூடாதுல்ல. அப்போது இப்போ நானே ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக இருக்கிறேன், அந்த கூட்டணியில் இருக்கிறேன், எனக்கே சில நிர்பந்தங்கள் கூட ஏற்படலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய பட்டியல் இருக்கல்லவா, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இவர்களுக்கு அத்தகைய தேவைகள் இருக்காது. அந்த அடிப்படையில் நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன், இந்த சொத்துக்கள் சரியான முறையில் பராமரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி யார் மீதும் நமக்கு விமர்சனம் இல்லை. ஒருவேளை அவருக்கு அரசு கொடுத்தா அது அரசுடைய முடிவு, அதை நாங்கள் எதிர்க்கலை. ஆனால் எங்களுடைய சஜஷன் சொல்கிறோம் இல்லையா, அதை நாங்கள் இப்படி சொல்கிறோம், வேற ஒன்று.
வக்பு சொத்துக்கள் வந்து நிறைய அபகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து திராவிட கட்சி வந்து உடனடியாக இருக்குன்னு சொல்லி எச் ராஜா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு
அதாவது இந்தியா முழுக்கவே இராணுவத்துக்கு ரயில்வேக்கும் அடுத்தபடியாக வக்புக்கு வந்து சொத்துக்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தனிநபர்கள் கொடுத்துருக்குறாங்க, செல்வந்தர்கள் கொடுத்துருக்குறாங்க, இறை நம்பிக்கையின் அடிப்படையில் பல பேர் கொடுத்துருக்குறாங்க, மன்னர்கள் கொடுத்துருக்காங்க. மன்னர்களில் வந்து இந்து முஸ்லீம் மன்னர்கள் கலந்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ராணி மங்கம்மாள், அதே மாதிரி ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள், சேது மன்னர்கள், தஞ்சை சரபோஜி மன்னர்கள் எல்லாருமே அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒன்று நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கொடுப்பது, அல்லது இந்த முஸ்லீம் மத அறிஞர்கள் அவர்கள் குடும்பத்துக்கு ஏதாவது உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்ட நேரத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடத்தி அதை குணப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சிக்காக கொடுத்தது என்று பல வகையிலும் இருக்கிறது. அந்த சொத்துக்களில் கணிசமானவை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்தியா முழுக்கும் அதிகமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்று நேற்று நடந்ததல்ல. திராவிட கட்சி, தேசிய கட்சி, மாநில கட்சின்னு இல்லை. இது இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பிறகே படிப்படியாக நடந்திருக்கு. திருச்சியிலேயே நிறைய சொத்துக்கள் அது மாதிரி அபகரிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் இடையிலான கணிசமான சொத்துக்கள், வக்பு சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உண்மை. இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னோம்னா, இதெல்லாம் மீட்டெடுத்து இந்த வருமானத்துடைய வாடகையை உயர்த்துவதன் மூலமாக இந்த முஸ்லீம் சமுதாய மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும். இந்த வக்பு சொத்துக்களுடைய வருமானமும் வாடகையும் சரியாக உயர்த்தப்பட்டு வறுமையானால் முஸ்லீம் சமுதாயம் அரசாங்கத்தில் நேரடியாக எந்த உதவியும் எங்களுக்கு தாங்கன்னு கேட்க வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு உலமாக்கல் நல வாரியம், உலமாக்கல் ஓய்வூதியம் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குல்லவா, அது எல்லாத்தையும் வக்புலேயே செஞ்சிடலாம். அவ்வளவு வருமானத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இது அரசாங்கத்துடைய நலனும் இதில் அடங்கியிருக்கிறது என்ற அடிப்படையில் ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து வக்பு சொத்துக்களையும் மீட்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் அரசு உரிய முயற்சிகளை வலிமையாக செய்ய வேண்டும். இதில் யார் நம்ம சமரசம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த நேரத்தில் நம்முடைய இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்த பிறகு இந்த 3 ஆண்டுகளில் 6000 கோடி ரூபாய்க்கு அதிகமான ஆக்கிரமிக்கப்பட்ட இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டிருக்கிறார். இதெல்லாம் அறச்சொத்துக்கள். மக்கள் இந்து அறநிலையத்துறைக்கு இறை நம்பிக்கை அடிப்படையில் கொடுத்த சொத்துக்கள். அது 6000 கோடி அளவுக்கு மீட்டிருக்கார், பாராட்டுறேன். அதே போன்று வக்பு வாரியத்தின் சார்பாக மீட்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வந்து வலியுறுத்துகிறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? இன்றைய தினம் எங்களுடைய திருவாரூர் மாவட்டத்துடைய அவைத்தலைவர் சீனி ஜெகபர் சாதிக் அவர்கள் மரணமடைந்த செய்தி சற்று முன் கிடைத்தது. இந்த செய்தியாளர் சந்திப்பின் வழியாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைக்கேல்பட்டியில ஒரு பள்ளி மாணவி இறந்த விவகாரத்தை வந்து சிபிஐ வந்து அவங்க வந்து மத மாற்றம் காரணமா இறக்கல அப்படின்னு சொல்லி அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை வந்து அந்த டயத்துல வந்து அது பெரிய மத மாற்றம் காரணமா இருந்தாதான் பாஜக கொண்டு போனாங்க. சிபிஐ அறிக்கை மாற்றமா வந்து
அதாவது உண்மைக்கு மாறாக பேசுவது தான் பாஜகவினுடைய கொள்கைகளாக இருக்குது. இது நீண்ட நெடுங்காலமாக நம்ம பார்த்து வருகிறோம். ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் அந்த கருத்தை நான் சொல்லலை.
இந்த பத்திரிகை நண்பர்கள் நம்ம எல்லாம் கூடியிருக்கிறோம். அரசியல், பத்திரிகை துறை இதெல்லாம் வேறு. இதெல்லாம் தாண்டி நம்மெல்லாம் வந்து சகோதர சகோதரிகளாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக வாழ்கிறோம். இந்த அமைதி தான் விலை மதிக்க முடியாத சொத்து. இந்த அமைதியை சீர்குலைத்து ஒரு அரசியல் ஆதாயம் பெற வேண்டும் என்று சிலர் நினைப்பது தர்மத்துக்கு எதிரானது, அறத்துக்கு எதிரானது, மனிதாபிமானத்துக்கு எதிரானது. நான் பாஜக என்ன சொல்கிறேன்னு சொன்னால், வளர்ச்சி அரசியலை முன்னெடுங்க. வாஜ்பாய் ஒரு கட்டத்தில் வந்து அதை தான் வலியுறுத்தினார். வாஜ்பாய் ஒரு கட்டத்தில் அவர்களிடமே வலியுறுத்தியது அதுதான். நாட்டில் பேசுவதற்கான எவ்வளவோ செயல் திட்டங்கள் இருக்கிறது, முன்னேற்றுவதற்கான எதிர்பார்ப்புகள் மக்கள் நிறைய, அதையெல்லாம் கையில் எடுத்து பண்ணுங்க. மாறாக இந்த மதவாதத்தை தூண்டி விடுறது, பரபரப்புக்காக இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ உறவுகளை வந்து சீர்குலைப்பது, இதன் வழியாக அரசியலை தக்க வைப்பது என்பது ஒரு நாகரிகமான போக்கல்ல. படித்த சமூகம் நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்ட்ட பொதுவாக கேளுங்களேன், அவங்களுக்கு இந்த ஜாதிவாதம் மதவாதம் அவங்க பிடிக்க மாட்டேங்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாடு நல்லா இருக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், இப்படி தான் நினைக்கிறாங்க. நீ பரவாயில்ல விசாரித்து பாருங்கள், அரசியல் ஆர்வம் கூட அவங்கள்ட்ட பெருசாக இருக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எதுக்காக மதப்பதற்றத்தை தூண்டுறீங்க? நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், தாயா பிள்ளையா இருக்கிறோம். தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க, ரம்ஜானை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க, கிறிஸ்துமஸை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியில் வந்து நீங்களும் பங்கெடுங்களேன். ஏன் பதற்றத்தை தூண்டி நம்ம பிளவுவாதத்தை உருவாக்கணும்? இது ஆரோக்கியமான போக்கா? சின்ன இப்போ மாட்டுக்கறியின் பேரால் பாருங்கள், கடந்த வாரம்லாம் வன்முறைங்க. ஒரு சகோதரர் மீது ரயிலே இப்போ வந்து அவர் அந்த வயசானவர், 70 வயசு பாவம், உங்கள் தந்தையாகவோ உங்களுடைய சகோதரனாக தான் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவருடைய மகளுக்கு ஒரு பையில எடுத்துகிட்டு போகிறார் உணவு. எந்த ஒரு தந்தையும் தான் மகளுக்கு வந்து சந்திக்க போகும்போது சம்மந்திபுரம் வீட்டுக்கு ஏதாவது பொருளை கொண்டு போவாங்க. அது அந்த ஊர் கலாச்சாரம். அதுக்காக அந்த தாடியை பிச்சு அந்த 70 வயசு பெரியவரை அந்த தலா தலா அடிக்கிறாங்க. அதை பார்க்குற காட்சி அநாகரிகமாக இல்லை? உங்களுடைய தந்தையாக இருந்தால் அப்படி செய்வாங்களா அவங்க? மாட்டுக்கறியின் பேராக போன வாரம் வந்து வன்முறை. இது நீங்கள் என்னத்தை சாதிக்கிறீங்க? இப்படி ஒரு பக்கம் செய்கிறீங்க, இன்னொரு விமர்சனத்தை வைத்தால் நீங்கள் அதிர்ந்து போயிடுவீங்க. உண்மையிலேயே நீங்கள் பசுமாட்டை பாதுகாக்கிறீங்களா? அந்த கேள்விகள் நிறைய இருக்குது. ஆனால் நான் ஆரோக்கியம் கருதி நான் வந்து விமர்சிக்க விரும்பலை. அதாவது பதற்றத்தை தூண்டுவதை அவங்க நிறுத்தணும் முதல்ல. அதே மாதிரியாக பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் வந்து போகிற சமாதானம் பேசணும்னு நினைக்கிறாரு, அமைதி பெற நினைக்கிறாரு. அதை வரவேற்கிறோம். ஏன்னா நம்முடைய நாடு காந்தியையும் புத்தரையும் தந்த நாடு, திருவள்ளுவரை தந்த நாடு. நம்ம அமைதியை வலியுறுத்துகிறோம். பிரதமர் அவர்களை, நீங்கள் ரஷ்யாவுக்கு போனீங்க, புதினை கட்டி பிடிச்சிங்க. உக்ரைனுக்கு போனீங்க, அந்த பிரதமரையும் கட்டி பிடிச்சிங்க. தயவு செய்து ஒரு முறை மணிப்பூருக்கு போயிட்டு வாங்க. சொந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் கலவரத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள், படுகாயப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரை அமைதி இல்லை. எங்கெங்கோ போய் அமைதியை பற்றி பேசக்கூடிய மாண்புமிகு பிரதமர் அவர்களை தயவு செய்து ஒரு முறை மணிப்பூருக்கு சென்று அமைதியை நிலைநாட்டுங்கள். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுங்கள். நாடு முழுக்க மத வெறுப்பை தூண்டக்கூடியவர்களை ஊக்குவிக்காதீர்கள். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பௌத்த, சீக்கிய உறவுகளை மேம்படுத்துவதற்கான உண்மையான யதார்த்தமான திட்டங்களை உங்களுடைய தொண்டர்களிடம் சொல்லிக் கொடுங்கள். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. மதவாதத்தை யார் கையில் எடுத்தாலும் அந்த மதவாதமே அவங்களை அடிக்கும். மதவாதம் என்பது ஒரு வகையான நச்சுப்பாம்பு. அது இந்து மதவாதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதவாதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதவாதமாக இருக்கட்டும், அது வந்து மோசமான கொடூரமான ஒரு பாம்பு. யார் அதை தூண்டுகிறார்களோ அவர்களே அந்த பாம்புக்கு வந்து பலியாகுவாங்க. உலகம் முழுக்க இதை பார்த்து வருகிறோம், வரலாறு முழுக்க பார்த்து வருகின்றோம். மதவாதத்தை தூண்டுகிற நாடுகளில் அது பாகிஸ்தான் உட்பட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முன்னேற்றங்கள் இருக்காது, வளர்ச்சி இருக்காது. நம்ம பார்க்குறோம். எங்கு ஜனநாயகம், சகிப்புத்தன்மை, சமூக நல்லிணக்கம், சமூக நீதி இருக்கிறதோ அந்த நாடுகள் தான் முன்னேறி கொண்டிருக்கின்றன. அதற்கு நம்முடைய ஆசியாவிலே பல நாடுகளை நம்ம வந்து முன்னுதாரணம் காட்ட முடியும், சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளை. அதை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவது நம் நாட்டுக்கு, எதிர்காலத்துக்கு நல்லது. எனவே இந்தியாவுடைய பாரம்பரியமான கொள்கைகளான சமூக நல்லிணக்கம், ஜனநாயகம், சகிப்புத்தன்மை, கூட்டாட்சி தத்துவம் இவற்றை பாதுகாக்கக்கூடிய வகையில் பிரதமர் மோடி அவருடைய அரசு செயல்பட வேண்டும். இதை பாதிக்கக்கூடிய எந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் அது அவர்களுக்குத்தான் பாதிப்பு ஏற்படுத்தும்.
இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்கணும் விடுவிக்கணும்னு தொடர்ந்து நீங்க முன் வச்சுட்டே இருக்கீங்க. இந்த 3 ஆண்டு காலத்துல வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுல இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியில வந்ததாக தெரியப்படுது. பட் இருந்தாலும் நீங்க எப்படி தொடர்ச்சியா அந்த கருத்தை வச்சுக்கிட்டே இருக்கீங்க? அரசாங்கம் அதை கேட்ட மாதிரி இல்லையா?
இஸ்லாமிய சிறைவாசிகள் என்று ஒரு சுருக்கமான வட்டத்துக்குள் வருவதை நான் விரும்பவில்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த சட்டமன்றத்தில் நானும் தனியரசும் கருணாஸ் அவர்களும் இணைந்து பேரறிவாளன் உள்ளிட்ட 7 தமிழருடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கான விதைகளை தூண்டியவர்கள் நாங்கள் தான். பல முறை பலரும் போராடியும் கூட பேரறிவாளனுக்கு வந்து பரோல் கிடைக்கல. அதை நாங்கள் 3 பேர் தான் உள்ளே இருந்து சாதிச்சு கொடுத்தோம். 7 தமிழர் விடுதலைக்கு நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். நாங்கள் வந்து 10 ஆண்டுகளை கடந்த அனைத்து சிறைவாசிகளையும் சாதி மத வழக்கு பேதமின்றி தமிழக அரசு முன்விடுதலை செய்ய வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அந்த கடந்த அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சுமார் 2000 பேர் விடுதலையாவதற்கு நானும் தனியரசும் கருணாசும் காரணமாக இருந்தோம். அதே போன்று மத ரீதியாக இவர்களையும் ஒதுக்கி விடாது என்ற கோரிக்கையை அன்றும் வைத்தோம், இன்றும் வைத்திருக்கின்றோம். தமிழக முதல்வரை சந்தித்த போதும் அதை எழுத்து வடிவத்தில் கோரிக்கையாக கொடுத்திருக்கிறோம். ஒரு 12 பேர் வரை அது விடுதலை ஆயிருக்காங்க. இன்னும் சிலருடைய விடுதலை கோப்புகள் கவர்னரிடம் இருக்கிறது. அவையும் விரைவில் வந்து சாத்தியமாகிற நம்பிக்கை இருக்குது. இதற்கான சட்ட ரீதியான சில முன்முயற்சிகளையும் சட்ட நிபுணர்கள் மூலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் அதுவும் சாத்தியமாகும் என்று நம்புகின்றோம். தமிழக அரசும் இதில் வந்து துளியும் தொய்வில்லாமல் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்துவோம் நாங்கள். அதில் காம்ப்ரமைஸ் இல்லை அந்த விஷயத்தில். அது மனித உரிமைகள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
வேறு ஏதாவது இருக்கா செய்திருக்கல? மிக்க நன்றி.